தரமான மேட்ச், எதிர்பாராத வின்னர், சர்ப்ரைஸ் என்ட்ரன்சஸ்னு ரெசல்மேனியாவுக்கு அடுத்து ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜ் உள்ள பேப்பர் வியூவை பார்த்த மாதிரி இருந்துச்சு. Clash at the Castle twenty twenty four உண்மையாகவே எதிர்பார்த்ததை விட ரொம்பவே நல்லா இருந்தது. ரெசல்மேனியாவுக்கு அடுத்து நடந்த பேப்பர் வியூஸில் என்னதான் மேட்சஸ்லாம் நல்லா இருந்தாலும் அதில் எந்த விதமான ரைவல்ரிஸும் இல்லாததுனால ஒரு மாதிரி பிளாங்காக ஃபீல் ஆச்சு. அண்ட் அந்த பேப்பர் வியூஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமே எந்த விதமான ஸ்டோரி ப்ராக்ரஸ்னு இல்லாமலே இருந்துட்டு இருக்கையில் கிளாஷ் அட் the கேசலில் நல்ல ரைவல்ரிஸோடு சேர்த்து இந்த பேப்பர் வியூ முடிஞ்சதுக்கு அப்புறம் உள்ள ராவை பார்த்தே ஆகணுன்ற மாதிரி ஒரு கிளிஃப் ஹேங்கரோட முடிச்சது ரொம்பவே நல்லா இருந்தது. இதில் என்னெல்லாம் நடந்தது, யார் யார் வின் பண்ணான்ற எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Hajime no Wrestling. இது my review and thoughts on Clash at the Castle twenty twenty four. பேப்பர்வியூவோட opening match A J Styles versus Cody Rhodes I Quit match. இதுதான் ஓப்பனிங் மேட்ச்னு தெரிஞ்ச உடனே நல்லா ஹைப் ஆகி பார்க்க ஆரம்பிச்சாச்சு. க்ரௌடுமே செம்ம எனர்ஜெட்டிக்காக இருந்தாங்க. இவங்களோட போன மேட்ச் எந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சுன்னு பார்த்தோம். ஸோ அந்த எதிர்பார்ப்பு இந்த மேட்ச் மேலே இருந்துச்சு. எக்ஸ்ட்ராவாக ஐ குவிட்னு ஒரு ஸ்டிப்புலேஷன் இருக்கிறதுனால போன தடவை மாதிரி ஒரு ரெஸ்லிங் கிளாசிக்காக இல்லாமல் இன்னொரு வகையாக ஜஸ்ட் ராவாக நம்மளை என்டர்டெயின் பண்ணுற மாதிரியான ஒரு மேட்சாக இது அமைஞ்சுது. பொதுவாக I quit மேட்ச்னால் நல்லா எக்ஸ்ட்ரீமாக இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி ரெண்டு பேருக்குமே நல்ல எக்ஸ்ட்ரீமான மூமெண்ட்ஸ் இருந்தது. ஒரு பாயிண்ட்ல ரெண்டு பேருக்குமே ப்ளீட் ஆச்சு. அந்த அளவுக்கு இந்த மேட்ச் நல்லா எக்ஸ்ட்ரீமாகவே போச்சு. இந்த மேட்ச்சை நல்லா தரவாக என்ஜாய் பண்ணேன். பட் எண்டிங் கொஞ்சம் அப்ரப்டாக முடிஞ்ச மாதிரி இருந்தது. ஏன்னா அந்த மேட்ச் ரொம்ப நல்லா இருந்தாலும் ஒரு விஷயத்தை என்னால் நோட்டீஸ் பண்ணாமல் இருக்க முடியல. John Cena versus J B L I Quit மேட்சோட ஹெவியான வாடை அந்த மேட்ச்சில் வந்துச்சு. கிட்டத்தட்ட அதே கைண்ட் ஆஃப் மேட்சை தான் ரெப்ளிகேட் பண்ண ட்ரை பண்ண மாதிரி இருந்தது. அண்ட் அதோட எண்டிங் கூட கிட்டத்தட்ட அதே மாதிரி இருந்தது. சீனா வந்து ஒரு பெரிய பைப் எடுத்துகிட்டு போய் ஜேபிஎல் அடிக்க போவார். ஜேபிஎல் வந்து ஐ குவிட்னு சொல்லுவார். அதையும் மீறி சீனா அடிப்பார். இதுலேயே அதே மாதிரி தான் ஸ்டீல் ஸ்டெப்ஸ் எடுத்துகிட்டு போய் கோடி ரோட்ஸ் நிற்பார். அவர் I quit சொன்னதுக்கு அப்புறமும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு நம்ம கோடி ரோட்ஸ் வந்து அவர் அட்டாக் பண்ணுவார். கோடி ரோட்ஸ் வந்து ரொம்ப நல்லவனாக இருக்காப்புல, அது அவ்வளோவா செட் ஆகலைன்ற மாதிரி ஆன்லைனில் சில விமர்சனங்கள் இருக்க அதை வந்து அட்ரஸ் பண்ணுற விதமாக தான் இந்த மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறமும் ஏஜே ஸ்டைல்ஸ் அட்டாக் பண்ண ஒரு சம்பவத்தெல்லாம் வச்சுருக்காங்க. இன்னொன்று, பிளட்டை வந்து அவங்க ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக யூஸ் பண்ணல. அன்லைக் ஜேபிஎல் வர்சஸ் ஜான்சினானெல்லாம் லிட்ரலி ஜான்சினா பிளட்லேயே குளிச்சிருவாப்புல, அந்த லெவலுக்கு இல்லை. ஓரளவு ரியலிஸ்டிக்காக கம்மியான பிளட்டோட காட்டியிருந்தாங்க. ஸ்டில் இன்னும் கொஞ்சம் பிளட்லாம் கொண்டு வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் தான் தோணுச்சு. பட்டு அவங்க இவ்வளோ பண்ணதே பெரிய விஷயம். அண்ட் ரெண்டு பேருக்குமே பெரிய ரெஸ்பெக்ட். ஏன்னா ரெண்டு பேருமே எக்ஸ்ட்ரீமான சில அடிகள்லாம் வாங்கினாங்க. கெண்டோ ஸ்டிக்ஸை வச்சு அடி வாங்குறது, ஸ்டீல் சேரை வச்சு அடி வாங்குறது, ஈவன் ஒரு பாயிண்ட்ல பெல்ட்டை வச்சு அடி வாங்குறதுன்னு ரெண்டு பேருமே வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லான மூவ்ஸ் எல்லாம் வாங்கினாங்க. ஸோ அதுக்காகவே ரெண்டு பேருக்கும் பெரிய ரெஸ்பெக்ட். அண்ட் யா, நம்ம சொன்ன மாதிரி கோடி ரோட்ஸ் வந்து இதில் வின் பண்ணார் ஒரு நல்ல மேட்சை தொடர்ந்து. அண்ட் இந்த மேட்ச்க்கு அப்புறமா நடந்தது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். நம்ம கோடி ரோட்ஸ் என்ட்ரன்ஸ் கிட்ட போகும்போது பின்னாடியே வந்து சோலோ சிக்கோவா நிற்பார். ஏய் நீ இங்கே என்ன பண்ணுற அப்படின்னா டக்குனு பின்னாடி இருந்து பிளட் லைன் வந்து நம்ம கோடி ரோட்ஸை அட்டாக் பண்ணுவாங்க.
இது எதை நோக்கி போகுதுன்றதுலேயே எனக்கு செம்ம ஆர்வமாக இருக்குது. அண்ட் அவரை போட்டு இவங்க மூணு பேர் அட்டாக் பண்ணிருக்கும் போது தான் என் தலைவர் ராண்டியோட தீம் சாங் ஹிட் ஆச்சு. ஒரு சரியான பாப் கிடச்சது க்ரௌட்ல இருந்து. ராண்டியும் கேவோவும் வந்து நம்ம கோடியை வந்து காப்பாற்றுனாங்க. அண்ட் காப்பாற்றுற கையோடு ஒரு சின்ன டீஸ் பண்ணாங்க. அதை பார்த்து தான் நான் செம்ம எக்ஸைட் ஆனேன். ராண்டி ஆர்டன் வர்சஸ் கோடி ரோட்ஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். பட் எனக்கு என்ன ஒன்றுனா ராண்டி ஆர்டன் ஹீலாக மாறணும். ஹீல் ராண்டி தான் எனக்கு வேணும். அதுதான் வந்து வேறு லெவலில் இருக்கும். அதை டபிள்யூடபிள்யூ பண்ணுவாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். Moving on, women's tag team சாம்பியன்ஷிப்கான triple threat match நடந்தது. Jade Cargill and Bianca Belair versus Shayna Baszler and Zoey Stark and ஸ்காட்லாண்டை சேர்ந்த ஆல்பா ஃபயர் அண்ட் இஸ்லா டான். இந்த மேட்ச்க்கு நம்ம ப்ரெடிக்ஷன் வீடியோவில் சொல்லியிருந்தோம், கண்டிப்பாக ஜேட் கார்கில் அண்ட் பியாங்கா பெலர் தான் ஜெயிப்பாங்கன்னு. எல்லாருமே அதை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா அந்த டீம் வந்து ரொம்ப ஓவர் பவரான டீமு. எப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே முட்டிக்குதோ அப்போ தான் அவங்க தோப்பாங்கன்ற ஒரு மென்டாலிட்டியில் தான் இருந்தேன். பட் எதிர்பாராத விதமாக ஒரு சம்பவம் நடந்துச்சு. பட் இந்த மேட்சை பற்றி பார்ப்போம். இந்த மேட்ச் வந்து ஒரு ட்ரிபிள் த்ரெட் டேக் டீம் மேட்ச்ன்றதுனால கண்டினியூஸாக ஆக்ஷன் நடந்துகிட்டே இருந்தது. அண்ட் க்ரௌடும் ரொம்ப எலக்ட்ரிக்காக இருந்தது அவங்களோட ஹோம் டவுன் விமன் ரெஸ்லர்ஸ்க்காக. பட் அதெல்லாம் இந்த மேட்சோட ஹைலைட் கிடையாது. இந்த மேட்சோட ஹைலைட்டாக நமக்கு ஞாபகம் இருக்கிறது வந்து ஜேட் கார்கிலோட பாட்சஸ் தான். அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க டேக் பண்ணி உள்ளே வரும்போதே ஒரு பெரிய பாட்ச் நடந்தது. அண்ட் அதை தொடர்ந்துமே அங்கங்கே நிறைய ஸ்லாப்பியான மூவ்ஸை வந்து நம்ம கவனிக்க முடிஞ்சிச்சு. அந்த ஒரு பதட்டத்தில் அங்கங்கே இப்படி பாட்சஸ்லாம் இருந்தாலும் ஆல்பா ஃபயர் அண்ட் இஸ்லாடான் வந்து ஒரு தரமான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க. அவங்க க்ரௌட் முன்னாடி கண்டிப்பாக ஒரு நல்ல என்டர்டெய்னிங்கான பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கணுன்றதுல ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருந்தாங்க. அது பார்த்தாலே தெரிஞ்சது. அண்ட் ஃபைனலாக அன்எக்ஸ்பெக்டடாக ஆல்பா ஃபயரும் இஸ்லாடானும் வின் பண்ணிட்டாங்க. That was totally unexpected. நான் ஷாக் ஆகிட்டேன். அண்ட் அந்த மொமெண்ட்டில் எனக்கு க்ளீனாக ஒரு விஷயம் தெரிஞ்சது, okay Drew McIntyre is not winning அப்படின்ட்டு. ஏன்னா ஸ்காட்லாண்ட் க்ரௌடை வந்து கொஞ்சமாக சந்தோஷப்படுத்தணும். பெய்லி வர்சஸ் பைப்பர் நிவரில் கண்டிப்பாக பெய்லி தான் ரீட்டைன் பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியும். ஸோ அங்கேயே ஒரு டவுனு. இந்த டாக் டீம் மேட்ச்லேயும் இவங்கள தோக்க வச்சுட்டு அப்புறம் ட்ரூ மேக்கன்டைரும் தோக்க வச்சா க்ரௌடு வந்து ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆயிரும்ன்றதுனால தான் இவங்களை வின் பண்ண வச்சிருப்பாங்கன்னு எனக்கு அப்போவே தட்டுச்சு பொறி. அண்ட் அதுக்கு நம்ம அப்புறம் வருவோம். அதை தொடர்ந்து நடந்த மேட்ச் தான் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்கான match, Chad Gable versus Sami Zayn. இது நம்மளோட ப்ரெடிக்ஷன் வீடியோவில் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நடந்துச்சு. இந்த மேட்ச் எதிர்பார்த்த மாதிரியே ஒரு ரெஸ்லிங் கிளாசிக்காக அமைஞ்சது. ஒரு தரமான மேட்ச்சு. அதில் நடுவில் நடுவில் வந்து சாட் கேபிள் ரெஃப்ரியை டிஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு ஆல்ஃபா அகாடமியை ஹெல்ப் கூப்பிடும் போது அவங்க அதை பண்ணுறதுக்கு யோசிச்சுட்டே இருப்பாங்க. இதுதான் இந்த மேட்ச்க்குள்ளே போன ஸ்டோரி. அண்ட் ஒரு பாயிண்டில் சாமியும் கேபிளும் ரெஸ்ல் பண்ணிருக்கும் போது சாட் கேபிள் தெரியாமல் மேக்ஸினோட அந்த இன்ஜூர்டு லெக்கை வந்து அட்டாக் பண்ணிடுவார். ஸோ இதை பார்த்து ஓட்டிஸ் வந்து செமையாக டென்ஷன் ஆகிட்டு ஸோ மேக்ஸினை தூக்கிட்டு அப்படியே நடந்து போக ஆரம்பிப்பார். இந்த டிஸ்ட்ராக்டட் சுச்சுவேஷன் பயன்படுத்தி நம்ம சாமி ஜேன் சாட் கேபிளை நாக் அவுட் பண்ணி வின் பண்ணிடுவார். அவ்வளோதான், இப்போ சான்ஸ் முடிஞ்சுன்ற மாதிரி சாமி வந்து சிம்பிளை காட்டிட்டு போவார். பட் சாட் கேபிளோட அந்த ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் பார்க்கும்போது this is definitely not ending, கண்டிப்பாக ஒரு பாயிண்டில் வந்து சாட் கேபிள் இன்டர்கான்டினென்டல் சாம்பியன் ஆவார். அநேகமாக நம்ம இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் கவனிக்கிற மாதிரி க்ரீட் பிரதர்ஸ் வந்து நம்ம சாட் கேபிளோட சேரலாம். ஆல்ஃபா அகாடமியை போட்டு அட்டாக் பண்ணிவிட்டு க்ரீட் பிரதர்ஸோட சேர்ந்து அவர் இந்த டைட்டில் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்த மேட்ச் வந்து விமென்ஸ் சாம்பியன்ஷிப்கானது பெய்லி வெர்சஸ் பைப்பர் நிவன். இந்த மேட்ச் நமக்கே தெரியும், ஸ்காட்லாண்ட் க்ரௌடுக்காக ஒரு ஸ்காட்லாண்ட் ரெஸ்லரை வச்சு ரெசில் பண்ண வைக்கிறாங்க. அவ்வளோதான் அந்த மேட்சை பற்றி சொல்கிறதுக்கு இருக்குது. ஸோ இந்த மேட்ச் வந்து ஆனஸ்ட்லி எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் என்கேஜிங்காகவே இருந்துச்சு. அண்ட் அந்த மேட்ச்சில் வந்து பெய்லி வின் பண்ணாங்க. அவ்வளோதான் அந்த மேட்ச்சில் பெருசாக சொல்லிக்க ஒன்றும் இல்லை, ஒரு டீசெண்டான மேட்ச். அண்ட் கடைசியாக மெயின் ஈவெண்ட்டு இதுதான் highlight, Drew McIntyre versus Damian Priest. Crowd வந்து ட்ரூ மேக்கன்டைருக்கு எதிர்பார்த்த மாதிரியே செம்ம சப்போர்ட் பண்ணிருந்தாங்க. அண்ட் டேமியன் ப்ரீஸ்ட்டை போட்டு பூ பண்ணி தள்ளிட்டு இருந்தாங்க. அண்ட் மேட்ச் ஆரம்பிச்சதுலேருந்தே செம்ம ஃபாஸ்ட் பேஸ்டாக ஒரு தரமான மேட்சாக இருந்தது. இதுதான் என்ன கேட்டால் மேட்ச் ஆஃப் the நைட்டுன்னு சொல்லுவேன். அவ்வளோ நல்லா இருந்தது. எந்த இடத்துலையுமே கொஞ்சம் கூட ஸ்லோ டவுன் ஆகாமல் அப்படியே கட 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 கடன்னு மேட்ச் போயிட்டே இருந்தது. அண்ட் ஒவ்வொரு மூவ்ஸ்க்குமே ஆடியன்ஸ் செம்மையாக ரெஸ்பாண்ட் பண்ணதும் சூப்பராக இருந்தது. இந்த மேட்சோட ஏர்லி மூமெண்ட்ஸ்லேயே ஒரு ஸ்பாட் இருந்தது, அது பார்க்கவே ரொம்ப ஸ்கேரியாக இருந்தது. நம்ம டேமியன் ப்ரீஸ்ட் வந்து ஒரு சூசைட் டைவ் பண்ணும்போது அவரோட கால் உள்ளே சிக்கி ஒரு ஒரு ஸ்பாட் வந்து இருந்தது. அது ஆக்சிடென்டலாக நடந்ததா இன்டென்ஷனலாக நடந்ததானே எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல. ஏன்னா ஆக்சிடென்டலாக நடந்திருந்தா ட்ரூ மேக்கன்டையர் போயிட்டு அதுக்கப்புறமா அவரை போட்டு அட்டாக் பண்ணியிருக்க வாய்ப்பு கம்மி. என்னதான் மேக்கன்டையரோட ரியாக்ஷன் ரெஃப்ரியோட ரியாக்ஷன்லாம் பார்க்கல அது ஒரு பிளான்டு ஸ்பாட் மாதிரி தெரிஞ்சாலும் அதை எக்ஸிக்யூட் பண்ண விதம் வந்து ரொம்ப தத்ரூபமாக அப்படியே போய் ஒரு கால் லிட்ரலாக அவரோட பாடியே வந்து ஹோல்ட் பண்ணி தொங்குற மாதிரி இருந்தது. இவ்வளோ பர்ஃபெக்டாக ஒரு ஆக்சிடென்டல் ஷாட்டை வைக்க முடியுன்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஒருவேளை அது பிளான்டு ஸ்பாட்னா சீரியஸ்லி அது வேற லெவலில் எக்ஸிக்யூட் பண்ணியிருந்தாங்க. ஒருவேளை அது ஆக்சிடென்ட்னாலுமே அதை பக்காவாக மேனேஜ் பண்ணி மேட்சை கொண்டு போயிருந்தாங்க. ஸோ ரெண்டு சினாரியோஸ்லையுமே டேமியன் பிரிஸ்டை கண்டிப்பாக பாராட்டி ஆகணும். அந்த பேட் லெக்கோடையே வந்து ஒரு தரமான மேட்சை கொடுத்து முடிச்சாரு. கண்டிப்பாக டேமியன் பிரிஸ்டோட இந்த டபிள்யூ கரியர்லேயே இதுதான் பெஸ்ட் மேட்ச்னு நான் நினைக்கிறேன். உண்மையிலே செம்ம என்கேஜிங்காக இருந்தது. ஒரு பாயிண்ட்ல ரெஃப்ரிக்கு அடி உள்ள போகும். அப்போ டக்குன்னு ரெஃப்ரி ஸ்பைடர்மேன் மோடுக்கு மாதிரி ஒரு சம்மர் சால்ட் அடிச்சு வெளியே போய் நிற்பாரு. அதெல்லாம் பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. பரவாயில்ல அடியிலேருந்து தப்பிச்சிட்டாருன்னு பார்த்தா திரும்ப உள்ள வந்து ஒரு அடி வாங்கிட்டு வெளியே போய்வாப்பில். அந்த டைமில் தான் கரெக்டாக ஒரு கிளேம் ஒரு விழுந்துச்சு. ஆனால் அந்த கிளேமோட செல்லிங்கும் வேற லெவலில் இருந்துச்சு. ஓகே அப்படின்னு பார்த்தா பின் பண்ணுறதுக்கு ரெஃப்ரி இல்லை. ஏன்னா ரெஃப்ரி இல்லையேன்னு பார்த்தா ஒரு லாங் ஷாட் வைக்கிறாங்க. அங்கேருந்து ஒரு ரெஃப்ரி ஓடி வராரு. ஓகே இந்த சான்ஸ் யூஸ் பண்ணி அவர் கிக் அவுட் பண்ணிடுவார் போல அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ரெஃப்ரி ரிங்குள்ளே வந்ததுக்கப்புறமா ரெஃப்ரியோட பேக்ல இருந்து ஒரு ஷாட் வைக்கிறாங்க. ஒன் டூ ஒன் பண்ணிட்டு அவர் கிக் அவுட்டே பண்ணல. ஆனால் அந்த மூணாவது கவுண்ட்டில் வந்து நிறுத்திட்டாரு ரெஃப்ரி. என்னடான்னு பார்த்தா டக்குன்னு கட் பண்ணி இந்த பக்கம் திருப்புறாங்க. சிஎம் பங்க் நிற்கிறாரு. சரியான மொமெண்ட்டாக அது இருந்தது. They actually pull the trigger. C M Punk did it again. Drew McIntyre WrestleMania screw பண்ணது பத்தாதுன்னு அவரோட ஹோம் டவுனான ஸ்காட்லாண்ட்லேயே வந்து ஸ்க்ரூ பண்ணியிருக்காரு. இது வந்து டெஃபினெட்லி ஒரு nail in the coffin move மாதிரி. இதுக்கு மேலே ட்ரூ மேக்கன்டையரை பிஸ் ஆஃப் பண்ணவே முடியாது. தன்னோட லைஃப்லேயே ஒரு பெஸ்ட்டான மொமெண்ட்டை வந்து சிஎம் பங்க் அவர்கிட்ட வந்து பறிச்சதை கடைசி வரைக்கும் மனுஷன் மன்னிக்க மாட்டாப்புல. ஸோ இந்த ரைவல்ரி வேற லெவலில் இருக்க போகுது. அண்ட் இந்த டிஸ்ட்ராக்ஷனை பயன்படுத்தி டேமியன் ப்ரீஸ்ட் வந்து நம்ம ட்ரூ மேக்கன்டையரை அடித்து பின் பண்ணி ஜெயிப்பாப்புல. இந்த மொமெண்ட்டில் நான் செம்ம எக்ஸைட் ஆகிட்டேன். இந்த மேட்ச் நடந்துட்டு இருக்கையில் மணி வந்து ரெண்டரை காலையில்.
அப்படி இருந்துமே எனக்கு கொஞ்சம் கூட தூக்கம் வராமல் அந்த ஃபுல் மேட்சை பார்த்து அந்த மொமெண்ட்டையும் நான் என்ஜாய் பண்ணி அதுக்கடுத்து போய் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லாம் பார்த்தேன். அந்த அளவுக்கு வந்து ஒரு சரியான ஹீட்டான மொமெண்ட்டாக அது இருந்தது. மைக்கேல் கோல் சொன்ன மாதிரி இப்போது Raw is a must watch T V. So இப்போ நீங்கள் அடுத்த வாரம் ரால என்ன நடக்குன்றதை ஆர்வமாக பார்த்தே ஆகணும். அந்த ஒரு பாயிண்ட்டுக்காகவே கிளாஷ் அட் the கேசலில் நம்ம பாராட்டியே ஆகணும். எஸ், நிறைய பேர் வந்து ட்ரூ மேக்கின்டயர் வின் பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க. நானுமே அப்படி தான் நினச்சேன். என்னோட ப்ரெடிக்ஷன் வீடியோவில் சொல்லியிருந்தேன். என்ன தான் அவருக்கு அந்த ஒரு மொமெண்ட் கிடைக்காம இருந்திருந்தாலும் wrestling is about story telling. எப்போதுமே வந்து ஹாப்பி எண்டிங் கிடைக்காது. இது ஒரு பெட்டரான ஸ்டோரிக்கான ஒரு மொமெண்ட்டாக நான் பார்க்குறேன். கண்டிப்பாக இது ஒரு நல்ல டெசிஷன் தான். ஏன்னா இதை விட சிஎம் பங்க் ட்ரூ மேக்கன்டையரை ஸ்க்ரூ பண்ணவே முடியாது. அப்படி ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டு போயிட்டாப்புல. ஸோ இதுக்கடுத்து உங்களுக்கு இடையில நடக்க போகிற செக்மெண்ட்ஸ், ப்ரோமோஸ் அண்ட் மேட்ச் எல்லாமே வெறித்தனமாக இருக்க போகுது. மணி இந்த பேங்க்கில் நடக்குமான்னு தெரியல, பட் சம்மர் ஸ்லாமில் டெஃபினட்டாக உங்களுக்கு இடையில மேட்ச் நடக்கும். அண்ட் அடுத்து நடந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பங்க் சொல்லியிருந்தார், அடுத்து வரப்போகிற ராக் வந்து அவர் வரமாட்டார். அவர் வந்து தன்னோட டெஸ்ட் ரிசல்ட்ஸை பார்க்குறதுக்காக போகிறாரு. முடிச்சுட்டு அவர் கிளியர்டாக இல்லையான்றதை ஸ்மாக் டவுனில் வந்து சொல்லுவாராம். அண்ட் ஸ்மாக் டவுன் வந்து சிக்காகோவில் நடக்குது. ஸோ அவரோட ஹோம் டவுன்லேயே நடக்கிறதுனால ஸ்மாக் டவுனுக்கு அவர் வருவார். பட் கண்டிப்பாக ராவில் ட்ரூ மேக்கன்டையர் அப்பியர் ஆகாது. ஸோ அதுக்காகவே ராவை பார்க்கணும். அவ்வளோதான் கிளாஷ் அட் the கேசல் பற்றி பேசுகிறதுக்கு இருக்குது. ஒரு தரமான பேப்பர். உங்களோட ஒப்பீனியன்ஸை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you in next video.